ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, கிருத்திகை இல்லையா? கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு நட்சத்திரம். அன்றைக்கி தானே எல்லோரும் கார்த்திகை தீபம் கொண்டாடுவோம். அதாவது திருவண்ணாமலை மகா தீபம் ஏற்றுவாங்க. இந்த நாள் வந்து சிவபெருமானுக்கும் உகந்தது, முருகருக்குமே உகந்தது. அதனால தான் நான் வந்து அதாவது வருஷத்தில் 3 கிருத்திகை வந்து நம்ம முன்னோர்கள் தொடர்ந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊர் வழக்கம் வந்து 3 கிருத்திகை வந்து தொடர்ந்து கும்பிடுவோம். அதாவது தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருக வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நாங்கள் கிருத்திகை கும்பிட்டோம் இல்லையா, அந்த வீடியோ தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து குக்கிங் வீடியோ எடுக்கலை. அதனால் நேற்றுக்கே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கணும். எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால் நான் வந்து போட முடியல. அதனால தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ பூஜைக்கு படங்களுக்கெல்லாம் பூ வச்சாச்சு. இப்போது இந்த மாவிளக்கு வந்து எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்லேயுமே அந்த 3 கிருத்திகை தவறாமல் கும்பிட்டுடுவோம். அப்படி கும்பிடும்போது மாவிளக்குனாவே முருகருக்கு ரொம்ப உகந்தது. அதனால் ஆடி கிருத்திகையிலையும் மாவிளக்கு போட்டுருவோம், அப்புறம் தை கிருத்திகை போடுவோம். இதே மாதிரி கார்த்திகை கிருத்திகையிலையும் கண்டிப்பாக மாவிளக்கு போட்டுருங்க, ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கி வந்து வீடுகளில் மட்டும் மாவிளக்கு போடுறது இல்லைங்க, கோவிலுக்குமே கொண்டு வந்து மாவிளக்கை ஏற்றுறாங்க. சஷ்டி அன்றைக்கி நான் வந்து முருகர் கோவிலில் பார்த்துருக்கேன். ஒரு சிலர் வந்து வீட்டிலேருந்தே மாவிளக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து கோவிலில் ஏற்றுறாங்க, பார்த்துருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம வீட்டில் ஏற்றுறது தான் ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி இந்த மாவிளக்குக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நம்ம குலதெய்வ பூஜைக்கு கண்டிப்பாக மாவிளக்கு போட்டுருவோம். பொங்கல் வைக்க போனோன்னா கண்டிப்பாக போடுவோம். அப்புறம் இப்போ ஏற்றுற இந்த 2 அகல் விளக்கு எதுக்குன்னா, எப்போவுமே வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு கிருத்திகை, அதாவது கார்த்திகை கிருத்திகை கார்த்திகை தீபம்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து புது அகல் 2 வச்சு விளக்கு ஏற்றணும். அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயந்தான். ஏன்னா எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தது சரி, இங்கேயுமே அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா இந்த விளக்கு செய்கிற தொழிலை நம்பி நிறைய குடும்பங்கள் முன்னாடியெல்லாம் இருந்தது, இப்போ இருக்க தான் செய்யுது. அப்போ அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியாக தான் நம் முன்னோர்கள் வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 2 அகல் விளக்கு, புது அகல் விளக்கு எப்போவுமே கிருத்திகை அன்னைக்கு தீபத்தன்னைக்கு நடு வீட்டில் ஏற்றிடணும். அதுதான் வந்து எப்போவுமே அது ஒரு நல்ல விஷயம், தொடர்ந்து செய்யுங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு பக்தி பண்ணும்போது கடவுளுக்கு ஏற்றுற அந்த விஷயத்துலையும் சேர்த்து நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன தொழிலை நம்பி நிறைய குடும்பங்கள் இருக்கும். அதுக்கு வந்து உகந்ததாக நம்ம வந்து இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம அந்த விளக்கு வாங்கி ஏற்றணும். நான் 2 விளக்கு புதுசாக வாங்கலைங்க, மொத்தமாக ஒரு 30 விளக்கு நான் வாங்கியிருக்கேன். எப்போவுமே நான் வந்து வருஷம் வருஷம் புது அகல் விளக்கு வாங்குவேன். வீட்டில் அகல் விளக்கு இருந்தாலுமே கொஞ்சம் வாங்கிடுவேன். இது வந்து எல்லாருக்கும் முடியும்னு சொல்ல முடியாது.
வாங்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து புது அகல் விளக்கு உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ புதுசாக வாங்கி விளக்கு போடுங்க. அது வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, கடவுள் ஆன்மீகத்தோடு சேர்ந்து ஒரு சின்ன ஒரு விஷயமா ஒரு உதவியாக கூட அதை நினச்சி நம்ம செய்யலாம். இப்போ வந்து என்ன சமையல்னால், முருகருக்கு எப்போவுமே 3 இலை போடணும். எங்கள் மாமியார் வீட்டில் இதான் பழக்கம். முருகருக்கு 3 நுனி இலை போட்டு நம்ம வீட்டில் எப்பவும் சாப்பிட்ற சாப்பாடு அரிசி தாங்க நாங்கள் வடிப்போம். இதுக்காக பச்சரிசிலாம் வடிக்க மாட்டோம். புழுங்கலரிசி சாதம் தான் படையல் போடுவோம். இப்போ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷலாக செஞ்சேன்னா, உருளைக்கிழங்கு வறுவலும் அதுக்கப்புறம் எல்லா காயும் போட்ட ஒரு அவியல் செஞ்சேன். அதுக்கப்புறம் சாதம், சாம்பார், ரசம், வடை. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செஞ்சேன்னா, முருகருக்காக அப்பம் செஞ்சேன். அதாவது இந்த கேரளா அப்பம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கோதுமை மாவு, ரவை, அதுக்கப்புறம் வாழைப்பழம் கொஞ்சம் போட்டு வெல்லம் காய்ச்சி அதில் ஊற்றி அரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எண்ணெயில் ஊற்றி எடுத்தோம்னாக்கா அப்பமாக வந்திருக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஊற போட்டேன் மாவு, அதனால் வந்து எண்ணெயில் ஊற்றி எடுக்கல, குழிப்பணியார சட்டியில் போட்டு நான் எடுத்தேன். இது வந்து கரிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இந்த கலரே அப்படி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப நம்ம அந்த பழம்லாம் வாழைப்பழம் சேர்த்துக்கிறதுனால நல்லா கோல்டன் கலரை தாண்டி ஒரு கருப்பு நிறத்தில் வந்துடுச்சு. ஆனால் நல்லா தான் இருந்தது. அது வந்து 3 இலைக்கும் வச்சாச்சு. நீங்களாம் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊரில் இந்த தீபத்துக்கு ஒவ்வொரு வகையில் படையல் போடுறாங்க. இப்போது திருச்செந்தூர் அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா என்னது இந்த பனைமரத்து ஓலையில் கொழுக்கட்டை செஞ்சு படையல் போடுறாங்க. அது எப்படி படைப்பாங்கன்னு தெரியல. ஆனால் கொழுக்கட்டையில் ஓலையில் கொழுக்கட்டை செய்கிறாங்கன்றது நான் பார்த்துருக்கேன். அது வந்து ஒரு சில கல்யாணத்தில் கூட வச்சுருந்தாங்க அந்த பனை ஓலை கொழுக்கட்டைன்னு சொல்லி. இப்போ கடையிலுமே நிறைய விற்கிறது பார்த்துருக்கேன் நான். எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் எந்த ஊர், எந்த மாதிரி பூஜை பண்ணுறன்றதை சொல்லுங்கள். இந்த சமையல் தாங்க முருகருக்காக கிருத்திகை அன்னைக்கு சமைச்சது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இந்த யூடியூப் வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லலாம். அதில் ஒரு வகை தான் இந்த தீபத்தன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே இப்போது வீடியோக்காக செய்கிறாங்களா இல்லை அவங்க வீட்டு வழக்கத்தில் வந்து பூஜைகள் செய்கிறாங்களான்னு தெரில. நிறைய பேர் வந்து இப்போது தீபம் ஏற்றுறத வந்து வீடியோவாக எடுத்து நிறைய அப்லோட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து டைம் இல்லை, நான் ஏற்றின விளக்குகளுக்கெல்லாம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து நான் அதெல்லாம் எடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி வருஷங்களில் நீங்கள் எங்களோட வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கும். அதுக்கப்புறம் வாசலில் இந்த மாதிரி குத்து விளக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு 6 மணிக்கு அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுறத லைவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. அங்கே வந்து சொக்கப்பனை எரிப்பாங்க. அதையுமே வந்து ஒரு 6:30 மணி போல் போயிட்டு 7, 7:30 மணி வரைக்கும் அதை பார்த்துட்டு இருந்தோம். அதில் என்ன ஒரு இதுவாயிடுச்சுன்னா, இந்த ஓலை வந்து நனைஞ்சு போயிருந்ததா, அதுக்கப்புறம் அதை வச்சு ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க, எரியவே இல்லை. அதுக்கப்புறம் பட்டாசு என்னென்னமோ வச்சு எரிய விட்டாங்க. அது எரியிற மாதிரி தெரியல. அப்புறம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா எனக்கும் டைம் ஆயிடுச்சு. மழை நிற்காம மழை, கிருத்திகை தானே நேற்று தீபத்தன்னைக்கு தொடர்ந்து மழை, எல்லா இடத்துலையும் மழை தான்.